ஒரு பட்டா இல்லைன்னா அவங்களால ஒரு அடமானம் வைக்க முடியாது, ஒரு வங்கி கடன் வாங்க முடியாது, அவங்க குழந்தைகளோட மேற்படிப்புக்கோ திருமண செலவுக்கோ இல்லை ஒரு வைத்திய செலவுக்கோ பண்ண முடியாது. அதற்காக தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு ஒன் டைம் ஸ்கீமாக இதை வந்து கொடுத்துருக்காங்க. இதற்காக நம்ம மாவட்டத்தில் சுமார் முதற்கட்டமாக 1189 குடியிருப்புகள் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த திட்டத்தினுடைய அடிப்படை என்னன்னு கேட்டிங்கன்னா, சுமார் 5 வருடங்கள் அவங்க அந்த வீட்டில் இருந்ததுக்கான குடியிருப்பு வசதிகளுக்கான நமக்கு ஆதாரங்கள் கொடுக்கும். 5 கோடிக்கு உள்ளே இருந்துச்சுன்னா நம்ம மாவட்ட அளவுலேயே இந்த மக்களுக்கு பட்டா கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும். இல்லை அதுக்கு மேலே இது ரொம்ப விலை உயர்ந்த இடமா இருந்தால் நம்ம மாநில குழுவுக்கு வந்து அதை வந்து மேல் அனுப்புவோம்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
Namakkal ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
ஒரு உன்னத திட்டம், அதாவது குறிப்பாக நகர்ப்புறங்கள், நகராட்சி, பேரூராட்சி, அப்புறம் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் இத்தனை நாளும் அந்த மக்களுக்கு ஒரு நீண்ட நாள கனவு வந்து அவங்களுக்குன்னு ஒரு பட்டா இல்லாமல் இருந்துச்சு. அதையெல்லாம் வரைமுறைப்படுத்துறதுக்காக ஒரு முறை திட்டமாக இதை வந்து செயல்படுத்த சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தினுடைய அடிப்படை என்னன்னு கேட்டிங்கன்னா, சுமார் 5 வருடங்கள் அவங்க அந்த வீட்டில் இருந்ததுக்கான குடியிருப்பு வசதிகளுக்கான நமக்கு ஆதாரங்கள் கொடுக்கணும். ரேஷன் கார்டு, வீட்டு வரி ரசீது, கேஸ் சிலிண்டரு, தண்ணி கனெக்ஷன், வீட்டு தீர்வு ரசீது, இதை வந்து நம்ம அங்கங்கே குழுக்கள் போட்டிருக்கோம். நம்மளுடைய VAO, village assistant, நம்மளுடைய வட்டாட்சியர், இந்த தலைமையில் உள்ள குழு வந்து பார்ப்பாங்க. இதை வந்து அவங்களுடைய வருவாய் கோட்டாட்சியர் வந்து சூப்பர் செக் பண்ணுவாங்க. அதற்கும் மேலே மாவட்ட வருவாய் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் இதை வந்து சூப்பர் செக் பண்ணணும். எதுக்காகன்னு சொன்னால் தவறான எந்த இதுவும் நடந்துடக்கூடாது. ஏழை எளிய மக்கள், குறிப்பாக 5 வருஷத்துக்கு மேலே இருக்கிறவங்க ஒரு பட்டா இல்லைன்னா அவங்களால ஒரு அடமானம் வைக்க முடியாது, ஒரு வங்கி கடன் வாங்க முடியாது, அவங்க குழந்தைகளோட மேற்படிப்புக்கோ திருமண செலவுக்கோ இல்லை ஒரு வைத்திய செலவுக்கோ பண்ண முடியாது. அதற்காக தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு ஒன் டைம் ஸ்கீமாக இதை வந்து கொடுத்துருக்காங்க. இதற்காக நம்ம மாவட்டத்தில் சுமார் முதற்கட்டமாக 1189 குடியிருப்புகள் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அதை வந்து இப்போ நம்ம கள ஆய்வு மேற்கொண்டுட்டு இருக்கிறோம். முந்தானேத்து வந்து நம்ம ராசிபுரம் நகராட்சி பகுதி பார்த்தோம், இன்னைக்கு நம்ம திருச்செங்கோடு நகராட்சி பார்த்தோம், அதே போல namakkal மாநகராட்சியும் பார்த்துருக்கோம். குறிப்பா இது யாருக்கு பயன்படும்னு கேட்டிங்கன்னா, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய நகர்ப்புற மக்களுக்கு இது வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம். இந்த திட்டத்தை நம்ம மாவட்டத்தில் எந்த புகாருக்கும் இடமளிக்காமல் உண்மையான பயனாளிகள், தகுதி வாய்ந்த பயனாளிகள் வந்து இதுல பயன்பெறணுங்கிறதுக்காக தான் இந்த கள ஆய்வை வந்து நம்ம குழுக்களோட சேர்ந்து நம்ம மேலாய்வு பண்ணிட்டு இருக்கோம்.
திருச்செங்கோடு பகுதியில் எத்தனை வீடுகள் பட்டா வழங்கு?
திருச்செங்கோடு பகுதியில் இதுவரைக்கும் எவ்வளவு 52. அதுல முதற்கட்டமா 25ஆம் நம்பர் வார்டு, இந்த முதற்கட்டமா இந்த வார்டை அவங்க நிறைவு செஞ்சிருக்காங்க எல்லா பணிகளையும். இதை மேலாய்வு பண்ணி வெள்ளிக்கிழமை நம்ம மாவட்ட அளவுல ஒரு இதுல இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மொத்த லேண்ட் பார்சலோட இன்னைக்கு தேதிக்கு உள்ள எவ்வளோ மதிப்பு இருக்குங்கிறத நம்ம வந்து பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பெறுவோம். 5 கோடிக்கு உள்ளே இருந்துச்சுன்னா நம்ம மாவட்ட அளவுலேயே இந்த மக்களுக்கு பட்டா கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும். இல்லை அதுக்கு மேலே இது ரொம்ப விலை உயர்ந்த இடமா இருந்தால் நம்ம மாநில குழுவுக்கு வந்து அதை வந்து மேல அனுப்புவோம். ஸோ அதற்கான முதல் கலந்தாய்வு கூட்டம் நம்ம namakkal மாவட்டத்தில் வெள்ளிக்கிழமை நடக்க போகுது. அதில் 2 டிஆர்ஓ இருப்பாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு கீழே நம்ம ரெகுலர் மாவட்ட வருவாய் அலுவலரும் நில அடுப்பு வருவாய் அலுவலர் சிப்காட்டும் மெம்பராக இருப்பாங்க. 2 வருவாய் கோட்டாட்சியரும் இருப்பாங்க. முதற்கட்டமாக நம்ம திருச்செங்கோடு பகுதிக்கு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த வீடுகளை நம்ம பிளேஸ் பண்ணுவோம். அதில் நம்மளோட ஃபைண்டிங்ஸ் எல்லாம் சொல்லிட்டு நம்ம தகுதி வாய்ந்த பயனாளிகளுக்கு உடனடியாக நம்ம இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள், மாண்புமிகு ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர், எம்பி சாரு, நம்ம எம்எல்ஏ சார், அவங்க முன்னிலையில், அப்புறம் நம்ம நகராட்சி சேர்மன் மேடம் எல்லாரோட முன்னிலையிலையும் இந்த உன்னத திட்டத்தை தொடங்கி வைக்கக்கூடிய விஷயங்கள் வந்து மாநில அளவில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய திருக்கரங்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. தொடர்ந்து நம்மளும் அதுக்கு வந்து படிப்படியாக முன்னெடுப்பு எடுப்போம். மனு கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம ஐஐடிக்கு அனுப்பியிருக்காங்க 2018-19. அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதில் நம்ம பட்டா கொடுத்தோம்னா இந்த ஸ்திரத்தன்மை வந்து ஒரு கொஸ்டினபிள் ஆயிரும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால அதுக்கு மேற்கொண்டு நம்ம தகவல்கள் ஏதாவது பரிமாற்றம் எடுத்தாதான் அதுக்கு முடிவு செய்ய முடியும்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
Namakkal ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.